வணக்கம் மாணவர்களே, இன்று நாங்கள் ஏ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள் வசனங்களை வாசிப்போம். எலி,
எலி,
எண்கள்,
எண்கள்,
எள்,
எள்,
எருமை,
எருமை,
எருது,
எருது,
எட்டு,
எட்டு,
எனது,
எனது,
எச்சம்,
எச்சம்,
எழுபது,
எழுபது,
எலும்பு,
எலும்பு,
எறும்பு,
எறும்பு,
80.
80.
எரிமலை,
எரிமலை,
எது,
எது,
எளிமை,
எளிமை,
எலுமிச்சை,
எலுமிச்சை,
எதிரி,
எதிரி,
எரிவாயு,
எரிவாயு,
எஃகு,
எஃகு,
எறி,
எரி,
எழும்பு,
எலும்பு,
எழுது,
எழுது,
எண்ணு, எடு.
எண்ணு, எடு.
எட்டு எறும்புகள்.
எட்டு எறும்புகள்.
எதிர்ச்சொற்கள்.
எதிர் சொற்கள்.
எழிலன் எனக்கு எழுதினான்.
எழிலன் எனக்கு எழுதினான்.
எள்ளானாலும் எட்டாய்ப் பகிர்.
எல்லா நாளும் எட்டாய்ப் பகிர்.
எதிரி எறிந்த எறிகணைகள் எல்லையில் விழுந்தன.
எதிரி எறிந்த எறிகணைகள் எல்லையில் விழுந்தன.
இவற்றை மீண்டும் வாசியுங்கள்.
எலி, எண்கள், எள், எருமை, எருது, எட்டு, எனது, எச்சம், எழுபது, எலும்பு, எறும்பு, 80. எரிமலை, எது, எளிமை, எலுமிச்சை.
எதிரி, எரிவாயு, எஃகு, எரி, எலும்பு, எழுது, எண்ணு, எது. எட்டு எறும்புகள் எதிர் சொற்கள். எழிலன் எனக்கு எழுதினான் எல்லா நாளும் எட்டாய்ப் பகிர். எதிரி எறிந்த எறிகணைகள் எல்லையில் விழுந்தன. இந்த வீடியோவை பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.